அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. தலைப்பை பார்த்துருப்பீங்க. இந்த பொருளை இரவு யாருக்கும் தெரியாமல் எரித்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும், தலைமுறைக்கே தரித்திரம் என்பது இருக்காது, பணவரவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும், குறிப்பாக மன உளைச்சல்கள் நீங்கும், மன நிம்மதி கிடைக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, செய்வினை கோளாறு, சொந்த வீடு யோகம் இல்லை, வாஸ்து தோஷங்கள், வாஸ்து தோஷங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு எந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தினம்தோறும் செய்ய வேண்டிய நிறைய சூட்சம வழிபாடுகள் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் செய்யலாம். மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடியது தான். தலைமுறைக்கே தரித்திரம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பொருளை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கணும் போல் அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும். நம்மளை சுற்றி நமக்கே தெரியாமல் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை பற்றி நமக்கு தெரியறதில்ல. சின்ன விஷயந்தானே, இதனால் என்ன நமக்கு பலன் கிடைக்க போகுது அப்படின்னு நினைப்போம். சின்ன சின்ன மூலிகை தாவரங்களாகட்டும், அதனுடைய இலைகளாகட்டும், அதனுடைய வேராகட்டும், பூவாகட்டும், நம்ம வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய நன்மையை கூட பெற்றுக் கொடுக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள், அதிலிருந்து பெறக்கூடிய சில விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு சந்தோஷத்தையும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கோ, அதை போலவே தான் ஆன்மீகத்திலையும் சில மூலிகைகள். ஆன்மீகத்தில் மட்டுமல்லங்க, மூலிகைகள் மாந்திரிக ரீதியாகவும் ஜோதிட பரிகாரங்களுக்குமே கூட பயன்படுத்தப்படுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை ரொம்ப ரொம்ப எளிதாக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான். இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரி கார்டனில் உங்களால் ஈஸியாக வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த பொருளை நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் செஞ்சு எரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக தரித்திரம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. ரொம்ப ரொம்ப எளிதான விஷயந்தான். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு தேவையானதை நிறைய விஷயங்கள் மூலமாக, எப்படி பஞ்சபூதங்கள் மூலமாக, மந்திரங்கள் மூலமாக, வழிபாட்டு மூலமாக, தீப வழிபாட்டின் மூலமாக, யாகம் நடத்துறது மூலமாக பெற்றுக் கொடுக்குதோ, அதை போலவே இந்த இயற்கையின் மூலமாகவும் நமக்கு பெற்றுக் கொடுக்குது.
இந்த இயற்கையில் நமக்கே தெரியும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு அரச இலை எடுத்துக்கிட்டிங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும், துளசி இலை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும், வெத்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹனுமனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நிறைய இலைகளுமே தெய்வங்களுக்கு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளுடைய வேர் அப்போ எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்படி ஒரு மூலிகையின் வேரை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, திருநீற்று பச்சிலை. இதை திருநீற்று பத்திரி, பச்சை பத்திரி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாதிரியே தான் இருக்கும். இதோடைய வாசம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வாசம் அடிக்கும். நம்ம அது பக்கத்தில் போனோம் அப்படின்னாலே அதோடைய வாசமே பார்த்திங்கன்னா நம்மளை கவர்ந்திழுக்கும், அந்த அளவுக்கு வாசம் இருக்கும். இந்த திருநீற்று பச்சிலை இருக்கக்கூடிய இடத்துல சிவன் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், நெல்லி இலையாகட்டும் மருதோன்றி இலையாகட்டும் இந்த இடத்துலலாம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க, துளசி இலையில பெருமாள் வாசம் செய்வாங்க. அப்படிங்கிற மாதிரி இந்த திருநீற்று பச்சிலை செடியில சிவபெருமான் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இந்த செடியோட வேரை தான் நீங்கள் முறையாக எரிக்கணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியை அதுக்காக நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. லேசாக மண்ணை கிளறி விட்டு கொஞ்சோண்டு வேர் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் வேரை எடுக்கும்போது அந்த வேரில் வந்து உங்களுடைய விரல் நகம் படாமல் பார்த்துக்கோங்க. அந்த வேரை சுத்தமான மஞ்சள் தண்ணியில் கழுவி நிழலில் காய வைக்கணும். கொண்டு போய் வெயிலில் காய வச்சிடாதீங்க. நிழலில் நீங்கள் நைட்டு வச்சிங்க அப்படின்னாலே காலையிலக்குள்ளவே அது காஞ்சிடும். அதை கொண்டுட்டு போய் பூஜை அறையில் ஒரு வெத்தலை மேலே வைக்கணும். வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட தினங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த தினங்களில் நைட்டு, அதாவது இரவு பத்து மணிக்கு மேலே வேண்டிக்கணும். வேண்டிட்டு அதன் பிறகு அந்த வேரை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கணும். வச்சுட்டு குறைந்தது மூன்றிலிருந்து ஐந்து நிமிடங்கள் நீங்கள் மனதார உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ, இந்த தெய்வம் தான்லாம் இல்லைங்க, உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நினச்சிக்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் அந்த வேரை கையில் வச்சுட்டு உட்காரும்போது கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தான் உட்காரணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. கீழே ஏதாவது துணி விரிச்சுக்கோங்க அல்லது ஒரு சுத்தமான பாய் விரிச்சுக்கோங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் அமர்ந்து ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கொலி ஆகட்டும், பூஜை அறையில் நறும நறுமணம் மிகுந்த பத்தி பொருத்தி வச்சுக்கோங்க. அந்த வாசனை ஆகட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இன்னும் நிறைய நேர்மறை ஆற்றல் சக்தியை கொடுக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அந்த வேரானது எடுக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வேரை எடுத்து உங்களுடைய தலைப்பகுதியில் வைக்கிறீங்க, உச்சந்தலையில் வைக்கிறீங்க. உச்சந்தலையில் வச்சு மூன்று முறை தடவிட்டு அதை உங்கள் வீட்டுக்கு வெளியில் கொண்டுட்டு போய் அதனுடன் கற்பூரம் சேர்த்து எரிச்சிருங்க. முடிந்த வரைக்கும் இதை இரவு, அதாவது ரொம்ப நல்லா டார்க்காக இரவு ஆனதுக்கப்புறம் தான், ஒரு ஒன்பது மணிக்கு மேலே ஒரு பத்து மணிக்கு மேலே தான் நீங்கள் இதை செய்யணும். அது மாதிரி இப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா, நான் இப்படி செய்ய போகிறேங்க, அப்படி செய்ய போகிறேங்க, இதை நீங்கள் செய்யுங்கன்னு ஒருத்தருக்கு எடுத்து சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் செய்ய போகிறீங்க, எப்போ செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வெளியில் சொல்லக்கூடாது. பொதுவாகவே தாந்திரிக பரிகாரத்தை வந்து வெளியில் சொல்லிட்டு செய்யக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்காது. அதை மாதிரி இந்த வேரை வந்து நீங்கள் பயன்படுத்துகிற நாட்களில் எக்காரணத்தை கொண்டு அசைவம் சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது, மாதவிலக்கு நாட்களில் கண்டிப்பாக செய்யக்கூடாது, பிறப்பு இறப்பு தீட்டுக்கு போயிருந்தீங்க அப்படின்னாலும் செய்யக்கூடாது. இதை நான் அடிக்கடி செய்யலாமா? எனக்கு திருநீற்று பச்சிலை செடி ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. அடிக்கடி செய்யலாமா அப்படின்னா இப்போ நான் சொன்ன நாட்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் அமாவாசை அன்னைக்கு செய்ய போகிறீங்கன்னா முதல் நாளே நீங்கள் அந்த வேர் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அது காஞ்ச பிறகு தான் அதை முறையாக எரிக்கணும். அதை எரிக்கிறதுக்கு பச்சை கற்பூரம் போட்டும் எரிக்கலாம், இல்லை சாதா கற்பூரம் போட்டும் எரிக்கலாம். வீட்டுக்கு வெளியில் வச்சு தான் எரிக்கணும். எரிஞ்சு முடித்த பிறகு அந்த இடத்துல நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு வந்துடணும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதை மாதிரி தரித்திரம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எவ்வளோ பணம் வந்தாலும் தங்க மாட்டேங்கி இந்த டயலாக்லாம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காதுங்க. பணம் வந்துக்கிட்டே இருக்கும், கடன் அப்படிங்கிறதும் இருக்கவே இருக்காது. எளிமையான விஷயங்களை கூட நம்பிக்கையோடு செய்யும்போது அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.